மக்களே வணக்கம். Welcome to our channel Saral Jacob Estate Life. இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் உப்பு கறி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக ஃபாஸ்ட்டாக செஞ்சிடலாம். இப்போது கழுவி உப்பு மஞ்சள் போட்டு சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் கொஞ்சம் தான் போடுறேன், உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். ஏன்னா சின்ன வெங்காயம் முடிஞ்சிடுச்சு. நான் வாங்கினோன்னா கீழே டவுனுக்கு தான் போகணும். நம்ம விதைச்சிருக்கிறது இன்னும் வெங்காயம் வரல, அதில் வந்ததுன்னா நிறைய எடுத்து வச்சுக்கலாம். பெரிய வெங்காயம் தான் இருக்குது, சின்னது முடிஞ்சிடுச்சு. இப்போ மிளகாவை போட்டுக்கலாம். இதுலேருந்து கொஞ்சம் விதையை நான் எடுத்துட்டேன். எல்லா விதையோடு போட்டால் ரொம்ப காரம் அதிகமாயிடும். இப்போ ப்ரௌன் கலரில் மாறணும் இந்த மிளகா. அப்போ மாறும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த சிக்கனுக்கு அந்த காரம் அப்படியே இறங்கி அந்த வாசனையோட சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை போட்டுட்டேன். மிளகா ப்ரௌன் கலரில் மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு வதக்கிற போது ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து கமகமன்னு வாசனை வருது. இப்போ சிக்கனை போட்டுக்கலாம். சிக்கனை போட்டு நல்லா அந்த எண்ணெயில் பரட்டி விட்டுறணும். வெங்காயம், மிளகாய் எல்லாத்துக்கூட சேர்த்து பரட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம் இந்த சிக்கன் வேகிறதுக்கு. இல்லைன்னா சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி வரும், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே அதில் உப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் போட்டால் போதும். அவ்வளோதான். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு சிம்மில் வச்சிடணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தண்ணி வற்றிட்டு அடி பிடிச்சிரும். இப்போ சிம்மில் வச்சிங்கன்னா சிக்கனும் நல்லா வேகும். மூடியை போட்டுடலாம்.
அவ்வளோதான். பூனை அதுக்குள்ளே சாப்பாடு கேட்டு வந்துடுச்சு. மூணு பூஸ் பாவம் பசியாக வந்திருக்குறாங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துட்டேன். இதை போட்டுட்டு நான் கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் திரும்பி குக் பண்ண வந்தேன். நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. பாவம் பசியாக வந்து கேட்குறாங்களே. இப்போ நம்ம போய் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வந்திருக்கும். இங்கே பாருங்கள், இன்னும் தண்ணி இருக்குது. ட்ரையாக ஆகணும், ப்ரௌன் கலரில் மாறணும். தோட்டத்தில் பாருங்கள், வெயில் போயிட்டு போயிட்டு வருது. ஒரு சமயம் இருட்டாகுது, அப்புறம் வெயில் வருது. இன்னும் கூட தண்ணி இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செக் பண்ணிடலாம். ட்ரை ஆயிடுச்சு, ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இன்னும் கூட ப்ரௌன் ஆக்கலாம். இது சும்மாவே சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சாம்பார் சாதத்துக்கு, ரசத்துக்கெலாம் ரொம்ப நல்லா மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டேஸ்ட்டை பார்த்துடலாம். இன்றைக்கி நான் சாம்பார், இந்த உப்பு கறி, ரசம், கீரை தான் சமைச்சேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. Thank you.